மாசு தவிர். ஏட்டுக்கல்வி மறந்துதான் காட்டு வளம் எரித்தாரோ? கூட்டுக்குருவி குளமழித்து கோபுர மின்சாலை விதைப்பாரோ? நச்சு வேதியியல் பொருள் கொணர்ந்து நாளெல்லாம் கலப்படம் விற்பாரோ? எச்சில் நோய் கண்டு மடிவதுமேன் எப்போது திருந்துவாய் சொல் ஜலமே? குண்டு வெடிச்சத்தம் கேட்டு எல்லை குதித்தாடும் நிலைமாற வேண்டாமா? துண்டு துணியுடுத்த பெண்டியர் சேர துவண்டு போய் கிடப்பாரோ அகதி முகாம்? இறைச்சிக் கழிவு வகை வகையாய் இரவு பகல் ஓடையில் கொட்டுவாரோ? நுரைக்கும் கடலலை கண்டபின் இறைத்த மாசுதான் கலப்பாரோ? விஞ்ஞான கழிவு எரித்து எரித்து விண்ணில் காற்று கெடுப்பாரோ? ஓசோன் ஓட்டை அடைக்கவென்றே உலகத் தலைவர் ஓடுவாரோ? இயற்கை வளம் அழித்து அழிந்து பூட்டும் நகரம் கண்டு வெந்தாய் செயற்கை கால் கண் இதயமென செய்து அணிவது ஊர் வினையே.